வணக்கம். இதிகாச புராண கால மகரிஷிகளை பார்த்து கொண்டு வருகிறோம். இன்று நாம் பார்க்க போவது அஷ்டாவக்ரன். அஷ்டவக்ரன் என்பவர் வந்து இந்து சமய புராணங்களில் குறிப்பிடும் அவர் ஒரு துறவி. இவரை அஷ்ட வக்ரம்னு ரெண்டாக பிரிக்கணும். அதாவது எட்டு, அஷ்டம் என்றால் எட்டு, வக்ரன்னா கோணல். இவர் பிறக்கும்போதே உடலில் வந்து எட்டு இடங்கள்ல கோணம் இருந்துதான். அது என்ன என்ன அப்படின்னா, உடலில் இரு பாதங்கள், இரு கால் மூட்டுகள், இரு கை மூட்டுகள், மார்பு, தலை. அப்போ ஒன்பதாயிடுத்து. அதனால அதில் கோணல்கள்லாம் காணப்பட்டதுனால அஷ்டாவக்ர ரிஷி, அஷ்டாவக்ர முனி, முனிவர் அப்படின்னு அவர் அழைக்கப்படுறார். பார்வைக்கு அவர் வந்து அகோரமாக தான் இருப்பா இருந்தால் கூட அவர் வந்து அறிவு நிறைஞ்சவர்னு சொல்லலாம். உடல் தோற்றத்தில் வச்சு மனிதருடைய அறிவினை வந்து நம்ம அளவிடக்கூடாது அப்படின்னு அவரோட வாழ்க்கையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். உத்தாலகர்னு ஒரு மகரிஷி இருந்தால், அந்த மகரிஷிக்கு சுஜாதாங்கிற ஒரு பொண்ணு இருந்தா. ககோதரர் இல்லை போனால் கஜோலகர் அப்படின்னு ஒரு சீடனும் இருந்தார். அதனால அந்த சீடன் ரொம்ப பக்தியாக இருந்தான். அந்த பக்திக்கு மெச்சி உத்தாலகர் என்ன பண்ணார், தன்னோட மகளை வந்து அவருக்கு மணம் செஞ்சு கொடுத்தார். கொஞ்ச நாளில் சுஜாதா கர்ப்பமானா. அப்போ வந்து ஒரு நாள் ககோதரர் வேதம் சொல்லி கொண்டிருந்தார். அந்த வேதம் எப்படி சொன்னார், ஒரே தப்பும் தவறுமா இருந்தது. அப்போ கர்ப்பத்தில் இருந்த குழந்தை சொன்னதான், நீங்கள் ஓதும் வேதத்தில் ஸ்வரத்தில் வந்து பிழை இருக்குது அப்படின்னு. அதை கேட்டுட்டு ககோதருக்கு ரொம்ப கோபம் வந்துருத்தான். உடனே அவர் வந்து சினத்தோட அந்த குழந்தைய சபிச்சார். உன்னோட மனம் கோணலாக இருக்கிறதுனால தான் இப்படி சொல்கிற, அதனால உன்னோட உடம்புலேயும் கோணல் ஏற்படட்டும் அப்படின்னு அவர் சாபம் கொடுத்துட்டார். உரிய காலத்தில் அந்த குழந்தை பிறந்த போது உடம்புல வந்து எட்டு கோணங்கள் இருந்ததால் அவர் அஷ்டாவக்ரர் என்ற பெயர் அவருக்கு சூட்டப்பட்டது. இந்த அஷ்டாவக்ரர் பிற்காலத்தில் ஜனக மகாராஜருக்கும் யாக்ஞவல்கியர்களுக்கும் குருவாக இருந்தார். அஷ்டாவக்ரரோட தாய்மாமன் தான் ஸ்வேதகேது. மனைவி சுஜாதா வந்து ககோதரரை கூப்பிட்டு, நீங்கள் ஜனக மகாராஜாவோட ஊருக்கு போங்கோ, அவர்கிட்ட நீங்கள் பணம் கேளுங்கோ, அவரோட சபைக்கு போங்கோ அப்படின்ன உடனே மகாராஜாவோட சபைக்கு அவர் போனார். அங்கே வந்து அவை இருக்கும் இல்லையா, அந்த அவையில் நிறைய பேர் உட்காந்துருந்தா. அப்போ புலவர் வந்தியும் இருந்தார். புலவர் வந்தியோட அவர் வாதம் செய்யறதுக்கு ஏற்பாடாயிற்று. அந்த வாதத்தில் தோத்தாக்க என்ன பண்ணணும், கடலில் அவ மூழ்கிடணும் அப்படிங்கிற ஒரு நிபந்தனை இருந்தது. வா வாதத்தில் வந்து ககோதரர் தோத்ததுனால கடலில் மூழ்கி இறந்துட்டார். இப்போ வந்து தகப்பன் செத்து போயிட்டார், அதாவது இறந்துட்டார் அப்படின்னு சுஜாதா வந்து குழந்தையோட சொல்லவே இல்லை. அஷ்டாவக்ரரும் அந்த உத்தாலகர் மகன் சுவேதகேத்துவும் சேர்ந்து தான் வளர்ந்தாளாம். அதனால் அவருக்கு தெரியாதான் அஷ்டாவக்கரருக்கு வந்து தன்னோட அப்பா யார், தன்னோட சகோதரன் யாருன்னு கூட தெரியாதான். அவர் நினச்சிருந்தார் இவர் தான் ஸ்வேதகேது தான் சகோதரன்னு. ரெண்டு பேரும் உத்தாலகர் மகன் அப்படின்னே அஷ்டாவக்ரர் நம்பினாராம். ஒரு நாள் வந்து ஏதோ வாக்குவாதம் ரெண்டு பேருக்கும் நடந்தது, ஸ்வேதகேத்துக்கும் அந்த அஷ்டாவக்கரருக்கும் நடந்தது. ஸ்வேதகேத்து உண்மையை கூறிட்டான். அப்புறம் தாயிடம் பேசி தன்னோட தகப்பன் கடலில் மூழ்க மூழ்கி இறந்து போனதை அறிந்த அஷ்டாவக்ரர் அவருக்கு ரொம்ப கோபம் வந்துவிட்டான். உடனே ஸ்வேதகேத்துவோட கூட சேர்ந்து ஜனக மகாராஜோட சபைக்கு சென்று அந்த வந்தியோடன் வாடா வாதாடி அந்த புலவரை வந்து தோற்கடிச்சாராம். அப் அது அவ அப்பாவுக்கு எந்த நிபந்தனையை விதித்தாலோ அதே நிபந்தனையை இப்போ விதிச்சார். அதாவது நிபந்தனைப்படி வந்தி கடலில் மூழ்கணும் அப்படின்னு கூறிட்டார். அப்போ வந்தி என்ன சொன்னார், நான் வந்து வருணனோட மகன், கடலில் மூழ்கி உன் தகப்பனை நான் மீண்டு கொண்டு வர்றேன் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி அவர் செஞ்சார். அதனால் மகிழ்ச்சி அடைந்த அஷ்டாவக்ரர் வந்து சகோதரனுடனும் அந்த ஸ்வேதகேதுவுடனும் தங்களோட ஆசிரமத்துக்கு திரும்பினார். அப்படி போயின்னு இருக்கிறச்சே ககோதரர் என்ன சொன்னார், மகனை வந்து ஒரு ஆற்றில் குளிக்க சொன்னார். அவர் குளிச்சு எழுந்த உடனே என்ன ஆச்சரியம், அவரோட உடம்புல இருந்த எல்லா கோணலும் மறைஞ்சு கொடுத்தான். அந்த ஆறுக்கு சமாங்கம்னு பேர். சமாங்கம்னா என்ன, அது வந்து நேரான அங்கங்களை கொடுத்தது அப்படின்னு. இதை வந்து நம்ம மகாபாரதம் வனப்பருவத்தில் பார்க்கலாம். அஷ்டாவக்ரர் வந்து வதான்யர் என்ற மகரிஷியோட மகள் சுப்ரபா அப்படிங்கிறவளை மணக்க விரும்பினார். வதான்யர் ஒரு நிபந்தனை விதிச்சாராம். அதாவது என்ன நிபந்தனைன்னா, இமயமலையிலுக்கு போனோம், அந்த இமயமலையில் வந்து சென்று சிவன் பார்வதியை தரிசித்து அதுக்கும் அப்புறமா வடக்கே செல்லணும். அங்கே வந்து நீ வந்து ஒரு அழகிய பெண்ணை சந்திப்பா, அவளோட பேசிவிட்டு திரும்பணும் அப்படின்னு அவர் வந்து ஒரு நிபந்தனை விதித்தார். செய்தால் நீ என்னோட பெண்ணை வந்து நீ திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னார். இந்த சவாலை அஷ்டாவக்ரர் ஏற்றார். அதனால் என்ன பண்ணார், இமயம் சென்றார். அங்கே வந்து குபேரன் அவரை வரவேற்றார். உபசரித்து சில காலம் தன்னோட அரண்மனையில் தங்க வச்சான். பிறகு அவர் மேலும் வடக்கே சென்று அவர் சிவன் பார்வதியை தரிசித்து அதுக்கப்புறமாவும் வடக்கே சென்றார். அங்கே வந்து ஒரு அழகான ஏழு பெண்களை கண்டார். உங்களெல்லாம் வந்து மாறுபடாத மனமுள்ளவர்கள் மட்டும் இங்கு தங்கலாம் அப்படின்னு அஷ்டாவக்ரர் சொன்னார். மூத்தவள் மட்டும் தங்கினாளாம், மற்றவள்லாம் போயிட்டா. மூத்தவள்லாம் மற்றவர்கள்லாம் அந்த இடத்த விட்டு போயிட்டா. மூத்தவள் வந்து அஷ்டாவக்கரரை காதலிக்க ஆரம்பிச்சுட்டா. ஆனால் அஷ்டாவக்ரர் வந்து என்ன செஞ்சார்னா, தான் சுப்ரபாவை வந்து நான் திருமணம் செய்ய போகிறதாகவும் வேறு யாரையுமே நான் ஏற்க முடியாது, மனசால கூட நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். அவருடைய மன உறுதியை மெச்சி அந்த பெண் சொல்ல ஆரம்பிச்சா. என்ன சொன்னான்னா, நான் உத்தரா என்னும் வடக்கு திசையில் ராணி, மாறு வேஷத்தில் உன்னை பரிசோதிக்க தான் நான் வந்தேன். நீ சரி, நீ போகலாம், நீ வந்து அதில் வந்து வெற்றியை கண்டாய் அப்படின்னு சொல்லிட்டார். திரும்பி வந்து அஷ்டாவக்ர சுப்பிரபாவை மணந்து இன்பமாக வாழ்ந்தார் என்று மகாபாரதம் அனுசாசன பருவத்தில் பார்க்கலாம். இன்னும் ஒரு வரலாறும் இருக்குது. சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு பின்னாடி எழுதிய நூலான பிரம்ம வைவர்த்த புராணத்தில் அஷ்டாவக்ரரை பற்றி வேறு ஒரு வரலாறு நம்ம பார்க்கலாம். அசித்த மகரிஷி என்பவர் வந்து சிவனை நோக்கி தவம் புரிஞ்சு வந்தார். அப்போ தேவரங்கிற மகனை பெற்றார் அவர். அவர் வந்து மிக அழகுள்ள தே தேவலரை வந்து ரம்பைங்கிற தேவலோக அப்சரஸ் வந்து பெண் காதலிச்சா. ஆனால் தேவலர் வந்து அவள் காதலை வந்து ஏற்கலை. அதனால கோபம் கொண்ட அந்த ரம்பை என்ன பண்ணினா, தேவலர் உடம்பு கோணலாகட்டும் அப்படின்னு சபிச்சாளாம். அவர் உடம்பு கோணலாகி அஷ்டாவக்ரர் என்ற பெயரையும் பெற்றார்னு இது சொல்கிறது. அவர் நீண்ட காலம் தவம் இருந்தாராம். கிருஷ்ண பகவானும் ராதையும் அவர் முன் தோன்றினார்கள்னு சொல்லுவார்கள். அவருடைய கோணலான உடம்பை கண்டு ராதை வந்து ரொம்ப அருவருப்படைந்தாளாம். கிருஷ்ணன் வந்து முன் சென்று அஷ்டாவக்ரரை கட்டி தழுவினாராம். அதாவது கிருஷ்ணன் வந்து அஷ்டாவக்ரரை தழுவிண்டாராம். அப்போ தழுவிக்கிறச்சே அவரோட உடல் நிமிர்ந்து நன்றாக ஆயிடுத்து அப்படின்னு சொல்லுவார். தேவலோகத்திலிருந்து, அதாவது தேவலோகம் இருக்கிறதே, அங்கேருந்து விமானம் வந்து கிருஷ்ணன் ராதை அஷ்டாவக்ரர் மூவரையும் கோலோகத்திற்கு அழைத்து சென்றது என்ற கருத்தும் இருக்கிறது. இவர் பெயர் கொண்ட அஷ்டாவக்ர கீதை என இருபத்தோரு அத்தியாயங்கள் கொண்ட உரையாடல் மகாபாரதத்தின் ஒரு பாகமாக இருக்குது. பிரகதாரண்ய உபனிஷத்தில் வரும் ஜனக மகாராஜாவுக்கும் அஷ்டாவக்ரருக்கும் இடையில் நடக்கும் வேதாந்த தத்துவ விசாரணையாக இது விளங்குறது. ஆதி சங்கர பகவத்பாதரின் அத்வைத்த தத்துவங்களை ஒட்டியே இருக்கும் இந்த நூல் ரொம்ப மிகவும் பிற்காலத்தில் புனையப்பட்டது அப்படின்னு மகாபாரதத்தில் இடை சிறுகலாக வைக்கப்பட்டது என்றும் பண்டிதர்கள் கருதுகிறார். ஒரு சமயம் ஜனக மகாராஜா தன்னோட அவையில் வந்து தலைமை வித்வானோட அவர் ஆர்கியூ பண்ணிட்டு இருந்தார். அதாவது வேதாந்த நூலில் என்ன சொல்லியிருக்குன்னா, பிரம்ம ஞானம் எப்படி இப்போ கிடைக்கும் அப்படின்னு. அந்த பிரம்ம ஞானம் பெறுவது வந்து குதிரை ஏறும், ஒரு ஒருத்தன் வந்து குதிரையில் ஏறுறான்னா அந்த மனிதன் குதிரையின் சேணத்தில் ஒரு காலை வச்சுட்டு மற்றொரு காலை எடுத்து வைக்கும் நேரத்துக்குள்ள பிரம்ம ஞானம் பெறலாம் அப்படின்னு அதில் எழுதியிருந்தது. ஜனகன் வந்து அந்த பேச்சை நிறுத்திட்டு, சரி சரி இந்த வாக்கியத்தோட உண்மை வந்து சரியா அப்படின்னு நம்ம பார்க்கலாம், ஒரு குதிரையை கொண்டு வர சொல்லவா அப்படின்னு கேட்டானாம். அதற்கு அந்த தலைமை வித்வான் வந்து, ஞான அனுபவத்தெல்லாம் நிரூபிப்பது முடியாத காரியம், அதனால இந்த வாக்கியத்தை உள்ள உள்ளதை வந்து நிரூபிப்பது என்னால் முடியாது, ஆனா வந்து பொய்யென்றும் நான் சொல்ல முடியாது அப்படின்னு அவர் வந்து சொல்லிட்டார். அதனால எல்லா அப்படி கூறிய வித்வான்களை எல்லாம் அவர் வந்து ஜனகர் வந்து என்ன பண்ணினார், சிறையில அடைச்சிட்டாராம். அரசரோட சந்தேகத்தை நீக்கணும் இல்லையா, அதுக்காக வந்து எட்டு கோணலா இருந்த அந்த அஷ்டாவக்ரங்கிற அந்த முனிவரை வந்து ஜனகர் வந்து அரச சபைக்கு கூட்டி சென்றாராம். அதாவது வரவேற்றார். அரசன் வந்து அஷ்டாவக்ரரை பார்த்து, முனிவரே குதிரையை கொண்டு வர சொல்லவா அப்படின்னு கேட்டாராம். அஷ்டாவக்ரர் அரசனிடம், அரசே அவசரப்படாதீங்கோ, தாங்கள் கேட்ட சந்தேகத்தை போக்க தனி இடத்திற்கு செல்ல வேண்டும், இங்க வேண்டாம், அதற்கு நீங்க ஏற்பாடு செய்யுங்கோ அப்படின்னு அவர் சொன்னாராம். உடனே அரசன் கட்டளைப்படி அஷ்டாவக்ரரை வந்து பல்லக்கில் அரசன் படை பரிவாரங்களோட தொடர்ந்து ஒரு காட்டுக்கு சென்றார். காடு நெருங்கியதும் அஷ்டாவக்ரர் அரசனிடம், அரசே உங்கள் படை பரிவாரங்களை எல்லாம் திரும்பி போட்டோம், நம்ம மட்டும்தான் தனித்து இருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே எல்லா படைகள்லாம் போயிடுத்து. குதிரை மீது இருந்த அரசன் வந்து, முனிவரே நான் கீழே இறங்க உதவுங்கள் அப்படின்னு சொன்னார். ஏன்னா வந்து ஜனக மகாராஜா குதிரை மேலே ஏறி உக்காந்துட்டு இருந்தார். அஷ்டாவக்ரர் அரசனிடம் என்ன சொன்னார்னா, அரசே தாங்கள் கூறும் நூலில் ஞானம் குருவினால் சீடனுக்கு அருளப்படுவது அப்படின்னு தான் இருக்கு, அந்த நிலையில் நாம் இருப்பது உண்மைதானா அப்படின்னு கேட்டார். அரசனும் அஷ்டாவக்ரரை வணங்கி, நான் தங்களுக்கு சீடனானேன், அருள் புரிக அப்படின்னு சொன்னார். அஷ்டாவக்ரர் வந்து உடனே ஜனக மகாராஜா, ஜனகா, உண்மையான சீடன் தன்னையும் தன்னுடையதையும் குருவுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னார். அரசன் என்ன சொன்னார், சரி அவ்வாறே நான் அர்ப்பணம் செய்கிறேன் அப்படின்னார். அஷ்டாவக்ரர் திருப்பி அரசனிடம் அவ்வாறே என கூறி திடீர்னு மறைஞ்சு போயிட்டார். அரசனும் அந்த இடத்துல சிலையை போல ஆடாம அசையாம நின்னுட்டாராம். பொழுது சாஞ்சுடுத்து. நேரம் ரொம்ப நேரமாகியும் மன்னன் திரும்பாததால் அமைச்சர்கள்லாம் அவளுக்கெல்லாம் ரொம்ப பயம் வந்துடுத்து. அதனால மன்னனை தேடி காட்டிற்கு வந்தாளாம். மன்னன் வந்து சிலையா நிற்பதையும் அஷ்டாவக்ரர் அங்க இல்லாதையும் கண்டு அவள்லாம் அதிர்ச்சி ஆயிட்டா. மன்னன் இவர்கள் அனைவரையும் அங்க இருப்பதையே உணரல. ஏன்னா அவர் வந்து ஸ்டாச்சு மாதிரி இருந்தார் இல்லையா, மயக்க நிலையிலேயே இருந்தார். அமைச்சரும் மற்றவர்களும் அரசனை ஒரு பல்லக்கில் படுக்க வச்சு அரண்மனைக்கு கொண்டு வந்தாளாம். மறுநாள் காலை வரை அரசனிடம் எந்த மாற்றமுமே இல்லாதது கண்டு, சரி அஷ்டாவக்கரரை கண்டுபிடிச்சு அவரை அழைச்சிட்டு வரலாம் அப்படின்னு படைகளை எல்லாம் அனுப்பி வச்சாலாம். அந்த மாலை நேரத்துல சில படை வீரர்கள்லாம் அஷ்டாவக்கரரை தேடி கொண்டு வந்துட்டா. முதல் அந்த மந்திரி இருக்காளே, அவருக்கு ரொம்ப கோபம் இருந்தா கூட அரசனோட நலன் கருதி அரசனை பழைய நிலைக்கு கொண்டு வரணும் இல்லையா, அதனால இவர் கேட்டுக்கொண்டாராம், இப்படி ஆக்கி வச்சுட்டேலே நீங்க இந்த அரசனை பழைய நிலைக்கு கொண்டு வாங்கோன்னு. அரசனோட இந்த நிலைக்கு அஷ்டாவக்கரரே காரணங்கிற குற்றத்தை அவர் மீது சுமத்தினாராம். அதற்கு அஷ்டாவக்ரர் அரசனிடமே இதை கேட்டு விடலாமே அப்படின்னு கூறி ஜனகா அப்படின்னு கூப்பிட்டாராம். அரசனும் சுவாமின்னு வணங்கினாராம். அஷ்டாவக்ரர் அரசனிடம், ஜனகா, நான் உன்னை வந்து மிகவும் பரிதா பரிதாபகரமான நிலைக்கு கொண்டு வந்து விட்டதாக என்ன எல்லாரும் குற்றம் சாட்டுகிறார்களே, அப்படின்னு அவர் கேட்டார். அப்போ அரசன் வந்து கோபம் வந்துட்டான். யார் அப்படி சொன்னது அப்படின்னு கேட்டான். மந்திரிகளும் மற்றவர்களும் பயந்து போயிட்டாளாம். மன்னரை வந்து நல்ல நிலைக்கு கொண்டு வர முனிவரை வேண்டினாராம். அப்ப அஷ்டாவக்ரர் அரசனிடம், ஜனக்கா, நீ ஏன் இவ்வாறு இருக்கிறாய்? உலக நடைமுறைக்கு மாறாக இருக்கிறாயே, ஏன் அப்படி இருக்க? எல்லாரையும் போல் இருப்பது தானே அப்படின்னு சொன்னாராம். முனிவரே, நான் உமது சீடன், உமது ஆணைப்படியே நடப்பேன் அப்படின்னு ஜனக்கர் சொல்லிட்டாராம். உனக்கு ஞானத்தை போதிக்கவே உன்னை இவ்வாறு செஞ்சேன், இப்படி சோதிச்சேன். உடையெல்லாம் களைந்து உணவு கொண்டு வா, பின்னர் நாம் பேசலாம் என்று அஷ்டாவக்ரர் அரசனிடம் கூறினார். அதன் பிறகு அஷ்டாவக்ரர் அரசனிடம் நிறைய உபதேசிச்சாராம். பிரம்ம ஞானமும், அதாவது அரசனிடம் உபதேசித்த பிரம்ம ஞானமும் ஜனக்கர் அஷ்டாவக்ரரிடம் கேட்ட கேள்விகளுமே அஷ்டாவக்ர கீதை அப்படின்னு சொல்ற வழக்கம். அதனால இது மாதிரி கதைகள் நிறையா இருக்கு, எல்லாத்தையும் கேட்டு நீங்க தெரிஞ்சுக்கணும். நமக்கு தெரிஞ்சா கூட அதை மறந்து இருந்திருப்போமா இருக்கும். அதெல்லாம் நினைவுபடுத்துங்கள். நடுவுல நடுவுல நம்ம நினைவுபடுத்திக்கணும். நன்றி, வணக்கம். Uma Balasubramanian.